ப்ரோ சின்ன வளர்ச்சியை காட்டுங்க, சின்ன வளர்ச்சி வீடியோ ஆரம்பிக்கணும், காட்டுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. சின்ன வளர்ச்சி என்ன, சின்ன வளர்ச்சியோட புள்ளையே காட்டுறேன். ரெடியாக ஆரம்பிப்போமா? இருக்க ஒரு இதில் எது முன்னாடின்றதுன்னா இது வந்து நம்ம கெடாவை போட்டிருக்கு. யார் மாதிரின்னா சூர்யா மாதிரி. இவன் தான் மொதல் பிறந்திருக்கான், சூர்யாவுக்கு ரோலெக்ஸ் மாதிரி. அது வந்து பொட்டைக்குட்டி. இதான் முன்னாடி பிறந்தது. இங்கே முகத்தை காட்டுறா, முகத்தை காட்டுறா பாரு, அப்படியே இருக்கானா. நம்ம ஒரு சைடை பார்த்தா சூர்யாவுக்கு ரோலெக்ஸ் மாதிரி இருக்கானா, அப்படியே இருக்கான். இவன் கெடா குட்டி. இந்த நீங்களே பாருங்கள், கெடா குட்டி இதுவே. இது வந்து பொட்டைக்குட்டி. அப்படி நம்ம கரடி எனக்கா இருக்கா. அடுத்து ஒரு கரடிக்கு இன்னொரு தோஸ்து வந்துச்சு. இது வந்து பொட்டைக்குட்டி. நீங்களே பார்த்தலாம். இது முன்னாடி பிறந்துச்சு, இது பின்னாடி பிறந்துச்சு. அது போக சின்ன வளர்ச்சியோட காலை காட்டுங்கண்டாங்க. சின்ன வளர்ச்சியோட காலை பார்த்தீங்களா, ரெண்டாவது கட்டு போட்டிருக்கோம். நல்லா தண்ணி ஊற்றி விட்ருக்கோம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நல்லா முட்டை பசை, உளுந்து, புளிய முத்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி போட்டிருக்கோம். முதல் காலில் இங்கே ஒரு கட்டு போட்டிருந்தோம், அது சரியாயிருச்சு, மொழி சரியாயிரு. அதுக்கப்புறம் இங்கே கிராக் ஆயிருந்துச்சு. இது ரெண்டாவது கட்டு இங்கே போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கொஞ்சம் சும்மா நடக்கிறா. இப்போ நல்லா நடந்துட்டா. இவங்க ரெண்டு பேரும் பிறந்தது ரொம்ப ஒரு பெரிய கதைங்க. நான் வீட்டில் இல்லை, வீட்டில் யார் இருந்தாலும் அம்மா அண்ணன் தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் சின்ன வளர்ச்சியோட வீடியோ தான் மொதல் வந்திருக்குது. பட் கருவாச்சி வீடியோ வந்து அதுக்கப்புறம் வேறு யார் நம்ம கச்சா வீடியோ வந்து அதுக்கப்புறம் சின்ன வளர்ச்சி வீடியோ வந்து இதாகிருக்கு. என்னன்னா அது ஒரு பெரிய கதைங்க. இவன் தான் பயவில்ல மொதல் பிறந்தான். இவன் பிறக்கும்போது எல்லாருக்கும் முன்னங்கால் தலை தான் வந்திருக்கணும். பட் எப்படி வந்துச்சுன்னா அது இந்த பின்னங்கால் பின்னாடி உருண்டு பிறண்டு வந்துருச்சு. இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன வளர்ச்சி எங்கிட்டோ கால் நடக்க மாட்டாப்புல எப்படியோ கீழே விழுந்திருக்கணும். இல்லாட்டி படுக்கும்போது எப்பயுமே ஒன் சைடாக படுப்பா. அதனால எப்படியோ கொஞ்சம் குட்டி பிறண்டு வந்துருச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அம்மாவும் அண்ணன் தான் அதை எடுத்தாங்க. மொதல் குட்டியே கொஞ்சம் இதாக தெரிஞ்சு. ரெண்டாவது அவ கூட கொஞ்சம் பரவாயில்ல. இவ ரெண்டாவது பிறக்கும்போது இவ எப்பயும் போல் கால் முன்னங்கால் வந்து அப்படியே முகத்தோட வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஏன்னா இது கொஞ்சம் சின்ன குட்டியாக போச்சு, அது கொஞ்சம் கெடா குட்டி. எப்பயுமே கெடா குட்டி வகுத்துல இருக்கும்போது கொஞ்சம் நல்லா வளர்த்துருக்கும். பொட்டை குட்டி கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக தான் போட்டிருக்கும். அதே போல் அது கொஞ்சம் கஷ்டமாக தலையிட்டு கஷ்டமாக போச்சு. இது சின்ன குட்டியாக இருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எப்பயும் போல் நார்மலாக வந்துருச்சு. என்ன இதில் பெரிய விஷயம்னா, நம்ம சின்ன வளர்ச்சி நைட்டு ஒரு 10:30 10:45 இருக்கும் போலுங்க. அப்போ கத்த ஆரம்பிச்சா பயமில்லை. அப்படியே நைட்டு ஃபுல்லாக கத்திட்டு இருந்தேன். நானும் தூங்காமல் இருந்தேன். நானும் அம்மாவும் இடத்துல பார்த்தா குட்டி போடல. இப்படியே காலையில் 9:30 மணிக்கு நான் வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் அம்மா அண்ணன் இருக்கும்போது தான் பிடிச்சி பயவில்லையா. அப்போ தான் ஈன்றிருக்கா. 9:30க்கு கத்தி 10 மணிக்கு எழுந்துச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. குட்டி பிறண்டாலே குட்டி ஈன்றது கொஞ்சம் லேட்டாகும், அதுலேயே தெரிஞ்சுக்கணும். நான் நைட்டே சந்தேகப்பட்டேன், சரி ரைட்டு பயவில்லை எங்கிட்ட படுக்கும்போது இதாகிடுச்சுட்டு. அப்படியோ பரவாயில்ல, ஆனால் எப்படியோ பிடிச்சி காலை பிடிச்சி தான் இழுத்தாங்க. இந்த சைடில் தன்னால் ஈனும்னா ஈன முடியாது. ஒரு நண்பர் வேறு சொல்லியிருந்தாரு, நீங்கள் குட்டி ஈனும் போது பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு. அப்படி இழுக்கக்கூடாதுன்னாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் பொறுத்தளவுக்கு என்ன செய்வாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் குட்டி தலை வெளியே வந்தாலே, தலையும் காலும் வெளியே வந்தாலே பிடிக்க எசவு இருந்தாலும் பிடிச்சி இழுத்துருவாங்க. என்ன வேகமாக இழுக்கக்கூடாதுன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு. அது எங்களுக்கு கை பழக்கமாக போச்சு. வேகமாக இழுத்துருந்தா கூட மன்னிச்சிருங்க. ஆனால் குட்டி தலை கால் வெளியே வந்துருச்சுனாலே நாங்கள் பிடிச்சி இழுத்துருவோம் எங்கள் ஏரியாவில். ஏன்னா அது வலியோட வலியாக இருக்கும்போது பிடிச்சி இழுத்துடணும். அது தன்னாலே ஈனும்ன்றது வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். இந்த இன்னொன்று தன்னாலே ஈன்றுச்சுன்னா ஆள் இல்லாட்டினா நாங்கள் விட்டுருவோம். நம்ம அந்த கச்சா கூட ஈன்றிருந்தா அதான் குட்டி போட்டு பால் கொடுக்குற வயசுல நல்லா இருந்துச்சு. எதுக்கு நாங்கள் பிடிச்சி இழுக்கிறோம்னா, குட்டி ஒரு குட்டி, அதாவது மொதல் குட்டி இழுக்கும்போது ரெண்டாவது குட்டி அது பின்னாடியே தொடர்ந்து ஒரு ஒன்று தாயாடு ஒரு 5 6 ஆடுகள்லாம் அப்படி வரும்போது தொடர்ந்து அக்கிய குடிக்க வாய்ப்புண்டு. இடம் சரியாக நல்லா படுக்காமல் கொஞ்சம் குட்டி சாய்வாக படுத்துருந்துச்சுன்னா அடுத்தடுத்த குட்டிகள் வரிசையாக வரும்போது ஒன்றுக்கு ஒன்று அந்த அக்கி வந்து கரெக்டாக எப்படி சொல்ல வாய் வழியாக தொட்டுரும். அதுக்காக தான் நாங்கள் பிடிச்சி இழுத்துருவோம். எப்பயுமே தலைகாலம் வந்தாலே நாங்கள் பிடிச்சி இழுத்துருவோங்க. ஆனால் இழுக்கக்கூட சரி, நானும் நிறைய யூடியூப் வீடியோவில் பார்த்துருக்கேன். குட்டி ஈன்ற வரைக்கும் அதோ தன்னால் ஈன்ற வரைக்கும் இவங்க எதுவும் பார்க்க மாட்டாங்க, வீடியோ மட்டும் எடுத்திருப்பாங்க. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் குட்டிக்கு ஆட்களாக இருந்தாலும் வெளியே பிடிச்சி இழுத்துருவாங்க. எது தன்னால் ஈனோடுவாங்கன்னா செம்பரி ஆடு தான் தன்னால் ஈனோடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வெறிச்சிக்கிட்டே போகும், ஆள்கிட்டே நிற்காது, அதனால் விட்டுருவாங்க. இந்த நம்ம கூட கச்சா கூட இப்போ தன்னால் ஈன்றிருக்கு, அது கூட சொல்லுவீங்க எத்தனை நாள் ஈன்றுச்சு நல்லா தானே இருக்குன்னு நண்பானுவீங்க. நல்லா இருக்கும். கொஞ்சம் வளர வளர அது குட்டி செருமிக்கிட்டே இருக்கும். அதாவது இரும்பும், அதாவது அக்கி உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அக்கி எப்போ எப்படி வரும்னா அந்த செனையாகி 3 மாதத்துக்கு மேலே பால் குடிக்கிறது அந்த குட்டிகளுக்கும் அந்த பால் காம்பு வழியாக சளி போய் சேரும். இது வந்து அக்கி வந்து எப்படியும் இருக்க குட்டி எப்படி தன்னால் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஒரு ஒரு குட்டி லக்கு, அது ஒன்று ஒன்று தாங்கிக்கிறோம், ஒன்று ஒன்று தாங்காது. அதான் பிரச்சனை. இப்போ நம்ம சின்ன வளர்ச்சிக்கு பால் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மேய்ச்சல் இல்லாதனால பால் கொஞ்சம் கம்மியாக தாங்க போயிடுச்சு. கால் சீக்கிரமாக சரியாயிட்டுன்னா இப்போ இவ்வளோ மேய்ச்சலுக்கு வந்துடுவா. ஒரு எப்படியோ 2 இடத்துல எப்படியோ வயக்காட்டுக்குள்ளே அந்த பிரிவுக்குள்ளே கால் கொடுத்துருக்கா மொழியிலையும் இதுலேயும் சீக்கிரம் சரியாயிருவா. கவலைப்படாத சின்ன வளர்ச்சி. பால் ஏன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ உள்ள இவங்க 2 பேரும் கொஞ்சம் நல்லா தவி தவி விளாட்றாங்க. இவங்க தான் மொதல் பிறந்தவங்க. சேர்த்துங்கடா. இந்தா இதாங்க கருவாச்சி மக இப்போ பொட்டச்சி நல்லா தவ ஆரம்பிச்சிட்டா. மலிச்சு மலிச்சு சேர்த்துக்க, முடிஞ்சு சேர்த்து கூட்டத்தில் டேய் சேர்த்துங்கடா. இந்தா வா கிட்ட வந்து விளாட்றீ, இவன் கூட விளாடு, கூட தவி தவி மலிச்சு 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 விளாடு. பார்த்தியா அப்படியே நம்ம பார்க்கையில நம்ம சூர்யாவுக்கு ரோலெக்ஸ் மாதிரியே இருக்கானே, அப்படியே மாறாமல் பிறந்திருக்கான். நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு ரெண்டுமே. கொம்பனுக்கு விழுந்ததில் கரெக்டாக அப்படியே மாறாமல் இருக்குது. இது நம்ம கச்சா மகன் எப்படி இருக்கான் பாரு, நல்லா பாலை குடிச்சிட்டு கழிஞ்சிக்கிருக்கான் பையன் உள்ள. என்னடா கேமராக்கு மொத்தம் விட்றாவாடா, நல்லா அப்படியே ஓட்டம் பாட்டிக்கிருக்கான். இங்கே ஒருத்தன் பாலை குடிச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம கருவாச்சி மகன் ஆம்பளை வேத்தே ஆத்தே பாலை குடிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாரா டிஸ்டர்ப் பண்ணான்றா, போய் கூட்டத்தில் உன் தங்கச்சி கூட விளாட்றா போடா போடுறா. இந்தா இந்த இருக்கா வர்றா. அவள் எப்படி விளாண்டுக்கு இருக்கா அவர், அவ கூட விளாடுறேன். நல்லா தவி தவி விளாடுங்க. அந்த அவங்க தனி தனியாக இருக்காங்க. இந்த இருக்கல தன்னால் பிறந்த ராசா, தன்னாலே பிறந்திருக்கான் பாய் உள்ள. இந்த பிறந்து பாலை கொடுத்து ஒன்று பரவாயில்ல வெடிப்பா தவிட்டு அவன் கடா குட்டினால. ஆனால் இவனுக்கே பால் பத்தலைங்க. ஏன்னா இவனை சொல்லி அவங்க அம்மா சொல்லி குத்தம் இல்லை, மேய்ச்ச இல்லை, அதனால தான் கொஞ்சம் பால் எப்பயுமே இருக்கும். வாங்க, இதுக்கு முன்னாடி பிறந்த இளந்தாரி பிள்ளைல தான் காட்டுறேன், எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. இதா இருக்கு நம்ம ஸ்கைபால் மகன், சுத்த கருப்புலே மூலிக்கடா நல்லா இருக்கானா பய உள்ள. இவன் வந்து நம்ம விக்கி பாண்டி கணக்காக இருக்கிறேன் பய உள்ள. இவன் கொஞ்சம் கடைசியாக இவன் தான், நான் வந்து மொதல் ஆளாக மாதிரியே தெரியான். இது வந்து எல்லாத்துக்கும் மூத்தது ஸ்கைபால் மகன். இது வந்து பய உள்ள இருக்கிறதுல கடைசியாக மாதிரி தெரியுது. பொட்டை குட்டி இவங்க எல்லாம் இவங்க 3 பேர் இது. இந்த வந்துட்டாங்க நம்ம திரிசா மக்கா, 2 பேரும் ஆம்பளை பையன். முன்னாடி எவன் பிறந்தானே இவன் தான் நினைக்கிறேன், அவன் பின்னாடி பிறந்தது. இவன் வித்தியாசமாக கத்துவாங்க, இவன் வாய்ஸ் செம்மையாக இருக்கு. பூச்சிமானே, பூச்சிமாய் எங்கே இருக்கான்டா பூச்சிமானே, இவர் எங்கே இருக்கான் பாரு பூச்சிமாய். என்னடா பண்ணுறேன், உங்கள் அம்மா யாரும் கடத்தி போயிடான்னு பக்கத்துலேயே படுத்துருக்கானா. பூச்சிமானே முகத்தை காட்டுறேன். பூச்சிமாய் வளர்ந்துட்டேன், பெரிய ஆள் ஆகிட்டேன். இருக்கலே பூச்சிமாய் தான் செம்மையாக பெரிய ஆகிட்டேன். வந்துட்டான் பாரு பழுது மகனும் பழுது மகளும் வந்து பொட்டைக்குட்டி அவர் இருக்கிறதெல்லாம் முட்டுறாங்க, நல்லா முட்டு முட்டுறா. இவன் வந்து பழுது மகன் இந்த இருக்கான் பாரு நம்ம டைனோசர் பேரன், பேரன் டைனோசர் பேரன் பயம் இல்லை, பெரிய ஆள் ஆகிட்டேன். இருக்கிறதுலே வந்தால் ஹைட்டு பயம் இல்லை, வளர்ந்துட்டேன். இவனும் பூச்சி மகன் தான் நல்லா ஹைட்டு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. பார்ப்போம், இவன் நல்லா ஹைட்டாக வருவான். இவன் தான் நம்ம போய் ஹைட்டு தான் வருவான். நல்லா கலர் 3 கலர் உள்ள இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவனை ஆடுக்கு வைக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் யாரைத்தான் ஆட்டு வைக்க. சரி பார்ப்போமா, பாய். நம்ம அடுத்து நம்ம நண்டு தான் குட்டி போட போகிறோம். சீக்கிரமே குட்டி போட்டுருவோம். பால் நல்லா இறக்கிட்டா. பார்ப்போமா, வரட்டா, பாய்.